முருகான்னு சொன்னா பிறவி கிடையாது, முருகான்னு சொன்னா வறுமை கிடையாது, முருகான்னு சொன்னா எல்லாம் கிடைக்கும். அதனால முருகா என ஓர் தரம் ஓதும் அடியார். கவனமா கேளுங்க. யார் ஒருத்தர் முருகான்னு ஒரு முறை சொல்றாங்களோ ஓதும் அடியார் முடிமேல் இணை தாட்கள் அருள்வோனே. உண்ணும் போதும் உறங்கும் போதும் முருக சிந்தையே, எண்ணும் போதும் எழுதும் போதும் முருக சிந்தையே, பண்ணும் போதும் பழகும் போதும் முருக சிந்தையே. திருப்பதி போனா என்ன சார் கிடைக்கும்? சில பேர் சொல்றான் திருப்பதி சென்று வந்தா திருப்பம் வரும். இன்னொருத்தர் சொல்றான் திருப்பதி போனா லட்டு கிடைக்கும் சார், திருநெல்வேலி போனா இருட்டு கடை அல்வா கிடைக்கும் சார், மலை சுத்தி வந்தா என்ன கிடைக்கும் சார்? வழிமுடைய பத சாப்பாடு பானகம் எல்லாம் கிடைக்கும் சார். மகாலட்சுமி அம்மா பானகம் கொடுத்தாங்களே. திருப்புகழை படித்தால் முருக நாமத்தை சொன்னால் முடியா பிறவி கடலில் புகார். கடலாது எழுகடல் மணலை அளவிடில் அதிகம் எனது இடர்பிறவி அவதாரம். முழுதும் கெடுக்கும் மிடியார் படியில் விதனப்படார். வறுமை வராது. இந்த உலகத்துல அவங்க வாழற வரைக்கும் முருகனை கும்புறவங்களுக்கு என்ன வராது? வறுமை வராது. வெற்றிவேல் பெருமான் அடுத்து சொல்றார், அடியார்க்கு நல்ல பெருமான். கந்தர் அலங்காரத்துல சொல்றார், அடியார்க்கு நல்ல பெருமான், அவனர் அவுணர் குலம் அடங்க காத்த பெருமான் திருநாமம் புகழ்பவரே. முருகான்னு சொன்னா பிறவி கிடையாது, முருகான்னு சொன்னா வறுமை கிடையாது, முருகான்னு சொன்னா எல்லாம் கிடைக்கும். அதனால முருகா என ஓர் தரம் ஓதும் அடியார். கவனமா கேளுங்க. யார் ஒருத்தர் முருகான்னு ஒரு முறை சொல்றாங்களோ ஓதும் அடியார் முடிமேல் இணை தாட்கள் அருள்வோனே. முருகப்பெருமானுடைய ரெண்டு பாதமும் நம்ம மேல வந்துருமா, திருவடி தீட்சை. அதனாலே உண்ணும் போதும் உறங்கும் போதும் முருக சிந்தையே, எண்ணும் போதும் எழுதும் போதும் முருக சிந்தையே, பண்ணும் போதும் பழகும் போதும் முருக சிந்தையே.
நான் காரைக்கால் அம்மையார்கிட்ட தான் பார்த்தேன் ஐயா. காலையில சூரியன் உதயமாவதா பார்த்தா சிவபெருமானுடைய திருமேனி தெரியுதான், சூரியன் தெரியல. சூரியன் உச்சிக்கு வந்துட்டார், பன்னெண்டு மணி. இப்ப என்ன தெரியுது? முருகன் பெருமானுடைய திருநீரு தெரியுதா. சூரியன் சாயந்தரத்தை மறைஞ்சிட்ட மறையிறான், சாயந்தரத்துல மாலை நேரம் என்ன தெரியுது? சிவபெருமானுடைய செஞ்சடை கற்றை தெரியுதா. சுத்தமா மறைஞ்சிட்டா இருட்டு நள்ளிரவு. சிவபெருமானுடைய இருண்ட நஞ்சுண்ட அந்த நெஞ்சம் தெரிகிறதா, கண்டம், நீல கண்டம் தெரிகிறது. காலையே போன்றிலங்கும் மேனி கடும் பகலின் வேலையே போன்றிலங்கும் வெண்ணீரு மாலையே போன்றிலங்கும் செஞ்சடை கற்றை மற்றவர்க்கு வீங்கு இருளே போலும் மிடரு. அப்படி ரசிக்கணும் முருகனே. Thiruppugazh பாடுவது மட்டுமல்ல, காலையில எழுந்திருக்கும் போது அம்மா அப்பாவை முதல்ல சொல்லிட்டு எழுந்திருக்கணுமா, அதுக்கப்புறம் குலதெய்வத்தை வணங்கணும், அடுத்து முருகா முருகா முருகா. கால இளம் கதிரில் ஒன்றன் காட்சி தெரியுது, நீல கடலலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. சூரிய உதயமாவது முருகப்பெருமானுடைய திருமேனி தெரியுதா? யார் அவரு? அவரே நெருப்பு. நெருப்பு கிட்ட இருந்து வந்த பெரிய நெருப்பு. ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேயம் சத்யோஜாதம் அதோமுகம். கச்சியப்பர் சொல்றார், அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு. இப்ப வெளியே பார்க்கிறோம் இல்லையா அவரை, அவர் அப்படியே உள்ள பார்க்கணும். முகத்தில் கண் கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். அதற்கு அருணகிரிநாதர் போன்ற அடியார்கள் பாடிய நூல்களை நம்ம வாசிக்க வாசிக்க வாசி வாசி என்று சிவா திருப்பி போடு, வாசி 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 வா சிவா சிவா. அது வந்து வாசி யோகம். வாசியாலே மூலக்கணல் ஓட்டியே வீசி வரும் மாசர குண்டலினியை விட்டு ஓட்டுமே, நினைத்தபடி காட்டுமே, அது உங்களோடு கூட்டுமே. யாரு? திருநாளை போவான். யாரு? நந்தன். புரியுதுங்களா? அண்டாண்ட கோடியெல்லாம் ஒன்றாய் சமைந்திருக்கும் அல்லவோ அடியன் சொல்லவோ. சிவபெருமான் என்ன தெரியுமா சொல்றார்? நடராஜ டே, சிதம்பரத்தின் எல்லையிலே என் பக்தன் நந்தன் வருகிறான், பூரண கும்ப மரியாதை கொடுங்கள்.
அதனாலே அடியாரை வணங்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவனை பகைச்சாலும் பகைக்கலாம், அடியாரை பகைக்க கூடாது. திருவண்ணாமலையில் குகைநமச்சிவாயர் என்ற உண்மையான சிவ அடியாரை பகைத்த காரணத்தினாலே, அவர் கொடுத்த சாபத்தினாலே திருவண்ணாமலையில் தறி ஓடாது. கோளர்கள் இருக்கும் ஊர், கொன்றாலும் கேளாவூர், காளைகளே நின்று கதறும் ஊர், ஆரண்யமாய் இருக்கும் இடம் அழியினார். அண்ணாமலர் வெளியோடு மலையிலிருந்து, சுவாமி நான் ஒருவன் இருக்கின்றேனே. யாருகிட்ட? அடியார்கிட்ட. நான் ஒருவன் இருக்கின்றேனே, அழியும் அழியா அண்ணாமலை. நான் குலுங்குவேன், உங்களை குலுக்குவேன், நான் ஒன்னும் ஆக மாட்டேன். அதனாலே அடியாரை பார்த்தா வணங்குங்க. ஏன்னா எத்தனை ஸ்தலங்கள் எந்தெந்த ஊருக்கு போயிருப்பாங்களோ, நம்ம எல்லாம் அங்க போயிருக்க முடியாது. அடியாரை காணின் ஆண்டவனை கண்டேனே. சிவஞான போதம் சொல்கிறது. மெய்கண்டார் சொல்றார். எல்லாருக்கும் சமயக்குறவர் நால்வர் தெரியும், சந்தான குறவர் நால்வர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். ஓஹோ, நீங்க டீ சாப்பிடறதுக்கு எங்களை கேள்வி கேட்டீங்களா? உமாபதி சிவம், அருள்நந்தி சிவம், மறைஞான சிவம், மெய்கண்ட சிவம். சிவஞான போதத்தில் சொல்றார், மாலர நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே. ருத்ராட்சம் போட்டிருக்காங்களா? திருநீர் போட்டிருக்காங்களா? சிவமா வணங்கு. கையில வேல் வச்சுக்கிறாங்களா? அவங்கள சிவமா வணங்கு. வேல் என்பது ஞானம். அப்ப அடியாரை காணின் ஆண்டவனை கண்டேனே. நம்முடைய அருணகிரிநாத பெருமான் நல்லா பாருங்க, நம்ம பெரிய புராணத்திற்கு பேர் என்ன? திருத்தொண்டர் புராணம். இதே போல ஒருத்தர் எழுதினார். ஏன் அப்பனுக்கு மட்டும்தான் நூல் இருக்கணுமா, நம்ம சுப்பனுக்கு இருக்கப்படாதா அப்படின்னு தேனூர் வரகவி ஐயா அவர்கள் சேய்த்தொண்டர் புராணம். எத்தனை பேருக்கு தெரியுது என்ன புராணம்? சேய் தொண்டர் புராணம். இன்னைக்கே யூடியூப்ல அடிச்சு பாருங்க. அப்பெல்லாம் கோனார் உண்டே துணை நோட்ஸ், இப்போ கூகுள் உண்டே துணை வந்துட்டார். கூகுள் சுந்தர் பிச்சை நம்ம நம்ம நாட்டை விட்டு இதுக்கு போயிட்டார், தெலுங்கானா ஆந்திராவுக்கு போயிட்டார். ஒன்றரை லட்சம் கோடி அங்கே வருது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், அதுல ஆபத்தும் இருக்கு, நன்மைகள் அதிகம் இருக்கு, ஆபத்து பன்மடங்கு இருக்கு. நம்ம தான் செயற்கையை நாட ஆரம்பிச்சிட்டோமே. செயற்கையா சிரிக்கிறோம், செயற்கையா வணங்குறோம், செயற்கையா நடிக்கிறோம். <laughs> மாணிக்கவாசகர் சொல்றார், நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து, ஆண்டவனே நாடகத்திலேயாவது உன் அடியார் போல நடித்து நான் வீடகத்தே விரைந்திடுவேன். அங்க போறது பார்க்கிறேன்.
கவிஞர் தேவிகா வந்துக்கிறாங்க. அவங்க நடிகை தேவிகா இல்லை, நம்ம திருவண்ணாமலை தேவிகா. ஆமா, தேவிகா ராணி வேற இல்ல, பாத்துங்க. கரெக்டா கரெக்டா சொல்ற, வழக்கறிஞர் இல்லையா? வெற்றிவேல் முருகனுக்கு. சத்தம் கம்மியா இருக்கே, மதியம் சாப்பிடலையோ? ஞானவேல் முருகனுக்கு, அருணகிரிநாத பெருமானுக்கு. திருத்தொண்டர் புராணம் முருகன் மேல சேய் தொண்டர் புராணம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் புலவர் புராணம் பாடியிருக்கார். மொத்த பேரும் அடியார்களையா? முருகப்பெருமானுடைய அடியார்களை அப்படியே வரிசைப்படுத்துறார். வண்ணச்சரபம் அவர்தான் thiruppugazh என்று சொல்லக்கூடிய இந்த சந்தப்பாவிற்கு வண்ணப்பாவிற்கு இலக்கணம் எழுதியவர். அதுக்கு நான் இலக்கணம் நடத்துறதா இருந்தா எனக்கு வந்து ஒரு மணி நேரம் வேணும். அவ்வளவு அருமையான அந்த சந்தத்துக்கு. ஆழ்வார்களை ஒருத்தர் பேரு தொண்டர் அடிப்பொடியாழ்வார். கவனமா கேளுங்க, நம்மெல்லாம் அடியவர்கள். சிஎம், பிஎம், எம்எல்ஏ, எம்பி, கோட்டீஸ்வரர் அதெல்லாம் அப்புறம். முதல்ல நாமெல்லாம் முருகப்பெருமானியே அடியவர்கள், அடிப்பொடிகள். தொண்டன் அடிப்பொடி, தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார். கம்பன் அடிப்பொடி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் என்ன? சா கணேசன். கம்ப ராமாயணத்தை கழகம் வைத்து வளர்த்த பெருமை காரைக்குடி கம்பன் கழகம், மிகப்பெரிய கம்பன் கழகம். ராமாயணத்தை உலகத்துக்கு அறிவித்த மிகப்பெரிய கழகம். சட்டை போட மாட்டார், சட்டை போட மாட்டார். அவருக்கு பேரு கம்பன் அடிப்பொடி. அதே போல இன்னொருத்தர் பேரு சேக்கிழார் அடிப்பொடி. நம்மெல்லாம் என்ன அடிப்பொடி? அருணகிரிநாதர் அடிப்பொடி. என்னம்மா ஸ்ரீமதி அம்மா எங்க இருக்காங்க? நம்மெல்லாம் அவருடைய புகழை, அவருடைய தொண்டை பேசுவதனாலே அடியாராக இருக்கும் பொழுது பணிவோடு சொல்கிறேன், மராட்டிய மன்னன் சிவாஜி பார்த்தவங்க குருநாதர் கேட்கிறார் ராமதாசன், டேய் குரு காணிக்கை எங்கடா கொடுக்கல? குருநாதா உங்களுக்கு என்ன வேணும்? பெரிய சாம்ராஜ்யம். குருநாதா கேளுங்க தர்றேன்னா, இந்த நாடு எனக்கு வேணும்னா அப்படியே வாழை கட்டி காலில் வச்சு தொடுவாராத. ஓ பட்டணத்தாரே, தங்க கதவுகள் பூட்டிய வீடு, சன்னியாசியா போயிட்டியா கோவணத்தை கட்டிக்கின்னு, இதனால வந்த லாபம் என்னய்யா? மன்னன் கேட்கிறான் குதிரையில போனவன் கீழே இறங்கி, மன்னா நீ நிற்க நான் உட்கார்ந்து இருக்க.
நான் என்னை வென்றவன், நீ உன்னை வெல்லவில்லை. முதல்ல யார்? First we have to conquer our self, our mind. முதல்ல நம்மை நாம் வெல்லும். தன்னை அறியே தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றார். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தார். அதாக பிரம்மாஸ்மி. அதைத்தான் நம்ம அருணகிரிநாதர் பண்ணார். இரு வினையும் மும்மலமுமர இரவியோடு பிறவி அற ஏக போகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரம சுகம் அதனை அருள் இடைமருதில் திருவிடைமருதூர் ஏக நாயகா லோக நாயகா இமையவர் பெருமாளே. சுவாமியினுடைய திருப்பாதம் எங்கப்பட்டதா? ஒண்ணு மயில் ஏறாருல மேல காலை வச்சு நம்ம கார்ல ஏறும்போது கால் படுதா இல்லையா? இந்த மாதிரி அவருடைய பாதம் எங்கப்பட்டதா? அவர் பிரயாணம் பண்ற மயில் மீது பட்டதா? First trial. தாவடி ஓட்டும் மயிலிலும். ரெண்டாவது சொல்றார் தேவர் தலையிலும். ஏன் வாரியார் சொல்வார், தேவர்களுக்கெல்லாம் கை லாஸ், அதனால கைலாசுக்கு வந்தாங்களா? தேவர்களுக்கெல்லாம் கை லாஸ், அதனால கைலாஸ் போனாங்களா?